வணக்கம். இன்றைக்கு மற்றொரு காணொளி உங்களை சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேடன் கிரண் தாஸ் முரளி என்னும் வேடனை பற்றி தான் கதைக்க போகிறோம். அவரோட அம்மா வந்து ஈழத்தை சார்ந்தவர், யாழ்ப்பாணத்தை. ஈழத்தின் யுத்தம் காரணமாக தொண்ணூறு இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு திருச்சியில் தங்கியிருக்கின்றார். தங்கியிருக்கும்போது தான் கேரளாவை சார்ந்த வேடனின் தந்தையை காதலித்து திருமணம் செய்கிறார்கள். திருமணம் செய்து சிறிது காலம் ஊட்டியில் வாழ்கின்றார்கள். ஊட்டியில் வாழ்ந்த பின் பின்பு பின்பு சென்னையில் வந்து வசிக்கின்றார்கள். வசித்து இந்த அவர்கள் வேடனின் தந்தையின் ஊரான கேரளாவை விட திருச்சூருக்கு செல்கின்றார்கள். அங்கே திருச்சூரில் இருக்கிற ரயில்வே தண்டவாளத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற இதில் ஒரு வசிக்கின்றார்கள், வசித்து வருகின்றார்கள். முதல் வேடனுக்கு முதல் ஒரு பெண் பிள்ளை பிறக்கின்றார்கள். அதன் பின் இவர் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் கிரண் தாஸ் முரளி என்னும் வேடன் பிறக்கின்றார். பிறந்து இருக்கும் பிறந்து வளர்கின்றார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சிநேகித சிநேகித சின அவருடைய நண்பர்கள் சிநேகிதங்களுடன் வெளியில் போய் மீன் பிடிக்கிற வழக்கம். அப்படி மீன் பிடிக்கும் போது இவர் தூண்டில் போட்டால் மீன் உடனே வந்துடும். அப்படி அப்படி வாராதான் அவருக்கு நண்பர்கள் சேர்ந்து வேடன் என்று சொல்லுகின்றார்கள். வேடா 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 என்று. அதன் பின்னர் அந்த பேரையே எல்லாரும் கூப்பிட்றபடியாக அதே தன்னை கூப்பிடுமாறு சொல்கின்றார். அப்போ அதுக்கு பிறகு வேடன் வேடன் எல்லாம் சொல்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது தான் வேந்து அவருக்கு இந்த அமெரிக்க பொப்பாளரை பார்த்து இவருக்கு ஒரு ஆர்வம் வருகின்றது. தானும் ஒரு பொப்பாளனாக வந்தால் என்ன என்று சொல்லி அப்போ அப்படியே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அப்போதுதான் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்தில் கோவிட் பத்தொன்பது வந்தது தானே. அதில் அப்போ வேலையிலும் இல்லை. இப்போ வீட்டில் இருந்துകൊണ്ട് வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்ற ஒரு ஆல்பத்தை பாடி யூடியூப்பில் வெளியிட வெளியிட்ட கொஞ்ச நேரத்திலேயே எவ்வளோ வியூ ஆறு லட்சம்க்கு மேலே வருகிறது. வந்து அது ஒரு மில்லியன் அஞ்சு கோடி ஆறு கோடியாக வந்தது. அதன் பின் பூமி என்ற ஒரு ஆல்பத்தையும் பாடினா அது பெரிய இதுக்கு போனது. வந்து மஞ்சு பா பாய்ஸ் அந்த மலையாள படத்தில் ஒரு பாட்டு பாடி இருந்தால் அதுவும் சிறப்பாக இருந்தது. அதன் பிற அதன் பிறகு அவர் அவரிடம் கஞ்சா இருந்ததாகவும் இதன் அந்த அதன்படி அவர் மீது வழக்கு போட்டு பின்பு அவர் ஜாமீன் விடுதலையாகி வந்தார். பேருந்து செய்தியாளர் கேட்டதற்கு தான் தெரியாமல் செய்துவிட்டேன், இதை தன்னை யாரும் பின்பற்ற வேண்டாம் என்றும் தான் இப்போ அதை நிறுத்திவிட்டேன் என்றும் கூறியிருந்தார். அதன்படி அதன்படி கூறியிருந்தார். அதன் பின் அவரது நிகழ்ச்சிகள் எல்லா இடங்களிலும் நடக்கின்றது. அவருடைய லைவ் கான்சர்ட் வந்து எல்லா ஊர்களையும் கேரளாவிலேருந்து எல்லா இடங்களிலும் நடக்கின்றது. அவர்களுக்கு நல்ல ரசிகர் கூட்டம் இருக்கின்றது. நார்மலாகவே கேரளா மக்கள் வந்து இந்த ரசிக மனப்பாங்கு தமிழ் தமிழ்நாடு, இலங்கை, மற்ற நா மலேசியா, மற்ற நாடுகள் ஒப்பிடும்போது அந்த கேரளா கேரளா ரசிகர் மேலே அந்த அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை சினிமா சினிமா ஸ்டார்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும். இவருக்கு இவர் பாடகர் என்றபடியால் இவர் வந்து எல்லாம் எல்லாம் சார்ந்து இதன்றார். எல்லா சம்மந்தப்பட்ட இவர் ஒரு கீழ்நிலை சா ஜாதியாக இருந்தாலும் எல்லா மக்கள்கிட்ட கஷ்டங்களையும் எடுத்து அந்த அந்த வரிகளில் போட்டு பாடுகின்றார். இதால் எல்லோருக்கும் சின்ன வயதிலிருந்து பெரிய சிறு வயதிலிருந்து முதியோர்கள் எல்லோருக்கும் இவரின் அந்த பாட்டு பிடித்திருக்கிறபடியால் இவருக்கு ரசிகர் கூட்டம் அலை மோதுகின்றது. எல்லா இடம் கேரளா, தமிழ்நாடு, ஈவன் இலங்கையிலையும் இருக்கின்றார்கள் ரசிகர்கள். அப்படி இவருக்கு ரசிகர் கூட்டம் அலை மோ அனிருத்தின்ற இதுக்கு அவற்றை கான்செப்டுக்கு அலைமோதுற மாதிரி இவற்றை இதுக்கும் அலைமோதுதான். இப்போ பாருங்கள் உள்ள மக்கள் ஆதரவு அவருக்கு உள்ளதுண்டு. அப்படி அப்படி அவர் சிறப்பாக செய்கின்றார். அவருக்கு நாங்கள் வாழ்த்துவோம். மற்ற என்னென்னு சொன்னால் அவருக்கு இந்த தாய் தாய் வந்து தமிழ்லானே அவருக்கு அந்த தமிழ் பற்றும் நிறைய இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த கழுத்தில் வந்து ஆனாண்டு பச்சை குத்திருக்கிறார். ஆனாண்டு இப்போ நாங்களும் தமிழராக, நாங்கள் ஒன்றும் குத்தையில் ஆனாண்டு ஆனாண்டும் குத்தையில் அம்மாண்டும் குத்தையில் எங்களை பார்க்க வேறு தந்தை ஒரு மலையாளியாக இருந்தாலும் தாய் வந்து தமிழ் தமிழ் என்றபடியாக அவருக்கு அந்த தமிழ் பற்று வந்து கூட இருக்குது. அதால் ஆனாண்டு சொல்லி பச்சை குத்திருக்கிறார். செய்தியாளர் கேட்டதுக்கு ஆனாண்டா அம்மா அப்பா அஞ்சாமை என்று பல இதுகளை கூறியிருந்தார். அவருக்கு தமிழில் நல்ல ஒரு பிடிப்புள்ளது தெரிகின்றது. தாய் தமிழா தமிழல்லவா, அது ஈழத்து தாய் என்றா சொல்ல வேண்டும். சிறப்பாக வளர வேண்டும். அதுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம். வேடன் எங்களுக்கு வேடந்தான். வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். ஏதும் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டவும். எங்கள் எனது புதிய எனது புதிய முயற்சி வரும் நாட்களை திருத்திக் கொள் தவறுகள் இருந்தால் வரும் நாட்களை திருத்திக் கொள்கின்றேன். சப்போர்ட் பண்ணி உதவுமாறு கேட்கிறேன். காணொலியில் சப்போர்ட் வேறு விதமாக நினைக்க வேணாம். காணொலியை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.